விஷ்ணு சஹஸ்ரநாமம் இன்று ஒரு திருநாமம், 100ஆம் திருநாமம் ஸர்வாதயே நமஹ. 1943ஆம் வருடம் கும்பகோணத்தை அடுத்த திருவிடைமருதூரில் ஆசுகவி சார்வபௌமர் என்று போற்றப்படும் வடமொழி கவி சக்கரவர்த்தியான வில்லூர் ஸ்ரீநிதி சுவாமி வாழ்ந்து வந்தார். அவர் வடுவூர் ராமனின் மேல் பேரன்பும் பக்தியும் கொண்டவர். அம்மை நோயால் பலர் மடிந்து வந்த அக்காலகட்டத்தில் ஸ்ரீநிதி சுவாமிக்கும் அம்மை நோய் ஏற்பட்டது. மருத்துவர் வந்து பரிசோதித்து பார்த்துவிட்டு அவரது மனைவியிடம், இன்று இரவை தாண்டுவதே கடினம், என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டு சென்றார். அன்று இரவு அவரது வாழ்க்கையின் இறுதி இரவு என்றே நிச்சயித்த அந்த இரவில் ஸ்ரீநிதி சுவாமி தன் இஷ்ட தெய்வமான ராமனிடம் வேண்டினார். ராமா, என் உயிர் போவதை பற்றி நான் கவலைப்படவில்லை. ஏனெனில் உடலை நீத்தவுடன் நான் வைகுந்தத்தை அடையப்போவது நிச்சயம். ஆனால் 30 வயதில் நான் மாண்டு போனால் என் தெய்வமான உனக்கன்றோ அவப்பெயர் ஏற்படும். ராமனேன் அந்த அடியவனை காக்கவில்லை என உலகம் உன்னை பழித்து பேசுமே. அதனால் உன் பெயரை காப்பாற்றிக் கொள்ள விழைந்தால் என் உயிரை காப்பாற்று என்று சொன்ன அவர் அன்று இரவு 4 ஸ்லோகங்களில் முழு ராமாயணத்தையும் எழுதினார். முதல் ஸ்லோகத்தில் ராமன் பிறந்தது முதல் சீதா கல்யாணம் வரை, இரண்டாம் ஸ்லோகத்தில் பரசுராமரை வீழ்த்தியது முதல் சுக்ரீவ பட்டாபிஷேகம் வரை, மூன்றாம் ஸ்லோகத்தில் அனுமனின் தூது முதல் ராவண வதம் வரை, இறுதி ஸ்லோகத்தில் ராம பட்டாபிஷேகத்தை சொல்லி அந்த ஜானகி ராமன் எப்போதும் என்னுடன் இருக்கையில் நான் எதற்கும் அஞ்ச மாட்டேன் என்று சொல்லி நிறைவு செய்தார். அடுத்த நாள் காலை அவரை பரிசோதித்த மருத்துவர் அவரது மனைவியை அழைத்து, அம்மா, என்ன அதிசயம், இவர் நன்கு குணமடைய தொடங்கிவிட்டார் என்றார். ராமனின் அருளால் வெகு சில நாட்களிலேயே அவர் பூரணமாக குணமடைந்தார். மஞ்சு ராமாயணம் என்றும் மந்தஸ்மித ராமாயணம் என்றும் மேலும் 2 ராமாயணங்கள் எழுதினார். 1986ஆம் வருடம் இந்திய குடியரசுத் தலைவர் அவருக்கு வடமொழி இலக்கியத்துக்கான சிறப்பு விருதும் வழங்கினார். சுமார் 90 வயது வரை நல்ல ஆரோக்கியத்துடன் வாழ்ந்து பற்பல ஸ்தோத்திரங்களை இயற்றினார். அம்மை நோயால் தவித்த அந்த இரவில் அவர் எழுதிய 4 ஸ்லோகங்கள் கொண்ட ராமாயணம் சதுஸ்லோகி ராமாயணம் என்று அழைக்கப்பட்டது.
அதை படித்த சிலர் அவரிடம் கேட்டார்களாம், நீங்கள் எழுதிய இந்த சிறிய ராமாயணத்தில் ராவணன் சீதையை கடத்தி சென்றதை எழுதாமல் விட்டுவிட்டீர்களே என்று. அதற்கு ஸ்ரீநிதி சுவாமி, நான் காரணத்தோடு தான் அதை எழுதாமல் விட்டேன். அன்று அம்மை நோயால் உயிர் போகும் அளவு வேதனையுடன் இந்நூலை எழுதினேன். அச்சமயத்தில் சீதையை ராவணன் அபகரித்து சென்றான் என எழுதினால் அந்த துக்கத்திலேயே என் உயிர் பிரிந்திருக்கும். அதனால் அதை எழுதாமல் விட்டுவிட்டு இலங்கையில் சீதை இருப்பதை அனுமன் மூலம் ராமன் அறிந்து கொண்டான் என மறைமுகமாக ராவணன் சீதையை அபகரித்த செய்தியை தெரிவித்தேன் என்று கூறினார். வில் பிடித்த ராமன் விஷயமாக வில்லூரில் பிறந்த கவிஞன் எழுதிய இந்த 4 ஸ்லோகங்களை கொண்ட ராமாயணத்தை படிப்பவர்களை அம்மை நோய் ஒன்றும் செய்யாது என்று ஐந்தாவதாக ஒரு ஸ்லோகத்தையும் அவர் இணைத்தார். அந்த 5 ஸ்லோகங்களையும் படிப்பவர்களை அம்மை நோயிலிருந்து ராமன் காத்தருள்வான். சீதையும் பரதனும் உயிரை மாய்த்து கொள்ள எண்ணிய போது ஆஞ்சநேயர் பாடிய ராமாயணம் அவர்களின் உயிரை காத்தது என்பதை நாம் அறிவோம். ஆனால் திரேதா யுகத்தில் மட்டுமல்ல, கலியுகத்திலும் ராமாயணம் உயிரை காக்கும் என்பதற்கு இது ஒரு உதாரணம். 24,000 ஸ்லோகங்கள் முழுவதுமாக கூட சொல்ல வேண்டாம், 4 ஸ்லோகங்களில் சொன்னாலும் ராமாயணம் உயிர் காக்கும் மருந்தாக விளங்கும் என்பதை ஸ்ரீநிதி சுவாமியின் உயிரை ராமன் காத்த இச்சரித்திரம் நமக்கு உணர்த்துகிறது. எனவே தன் அடியார்கள் விரும்பும் பலன் எதுவாக இருந்தாலும், இம்மைக்கான பலனாக இருந்தாலும் சரி, மறுமைக்கானதாக இருந்தாலும் சரி, அவற்றை தந்தருள்பவராக திருமால் விளங்குவதால் சர்வாதிகி என்றழைக்கப்படுகிறார். அதுவே விஷ்ணு சஹஸ்ரநாமத்தின் 100வது திருநாமம் சர்வாதயே நமஹ என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்கள் தர்மத்துக்கு விரோதமின்றி விரும்பும் அனைத்து பலன்களையும் திருமால் தந்தருள்வார். ஓம் நமோ நாராயணாய. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.